ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது 6th standard civics first lesson, பன்முகத்தன்மையினை அறிவோம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஏறத்தாழ 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்கும் நாடு எது? ஆன்சர் இந்தியா. நாம் பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளை சார்ந்து இருப்பினும் ஒற்றுமையாக வாழ்வதன் பெயர் என்ன? ஆன்சர் பன்முகத்தன்மை. திராவிடர்கள், நீட்ரிட்டோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள் போன்றோர் எந்த இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளனர்? ஆன்சர் நவீன இந்திய இனத்தவர். இந்தியாவில் பன்முகத்தன்மை மேலோங்கியதன் காரணம் என்ன? ஆன்சர் இடம்பெயர்ந்தது. ஃபிஃப்த் கொஷின், மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள் சேர்ந்த நிலப்பரப்பின் பெயர் என்ன? ஆன்சர் கண்டங்கள். கண்டத்தில் அடங்கியுள்ள அனைத்தையும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியா எப்படி அழைக்கப்படுகிறது? ஆன்சர் துணைக்கண்டம். நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் ஒரு பகுதியின் எத்தன்மையை தீர்மானிக்கின்றன? ஆன்சர் பொருளாதாரம். பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்றன. சமவெளி மக்கள் ஈடுபடும் தொழில் எது? ஆன்சர் வேளாண்மை. மலைப்பகுதியில் வாழும் மக்கள் ஈடுபடும் தொழில் எது? ஆன்சர் கால்நடை வளர்ப்பு. காஃபி, தேயிலை போன்றவை எவ்வகையை சார்ந்தவை? ஆன்சர் தோட்டப்பயிர். காஃபி, தேயிலை தோட்டப்பயிர் வகையை சார்ந்தவை. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு எது? ஆன்சர் குடும்பம். மத சார்பற்ற நாடு எது? ஆன்சர் இந்தியா. அனைத்து மதங்களும் சமமானது என்று அறிவிக்கும் சட்டம் எது? இந்திய அரசியலமைப்பு சட்டம். நமது அடிப்படை உரிமை எது? ஆன்சர் மத விடுதலை. பல மதங்களின் தாயகமாகவும் புகலிடமாகவும் விளங்கும் நாடு எது? ஆன்சர் இந்தியா. இந்தியா பல மதங்களின் தாயகமாகவும் புகலிடமாகவும் உள்ளது. பல்வேறு விழாக்களின் தாயகம் எது? ஆன்சர் இந்தியா. இந்தியா 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா கொண்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? Answer 122. Indo Aryan, Dravidian, Austro Asiatic, சீன திபெத்தியன் ஆகிய நான்கும் எவ்வகை குடும்பம்? ஆன்சர் மொழி குடும்பம்.
இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 மொழிகள் 2001 கணக்கெடுப்பின்படி. அது ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஹிந்தி 41.03%. செகண்ட் வந்து வங்காளம் 8.10%. அடுத்து தெலுங்கு 7.19%. அடுத்து மராத்தி 6.99%. அடுத்து தமிழ் 5.91%. முதல் 5 மொழிகள் இந்தியாவில் பேசப்படும் 2001 கணக்கெடுப்பின்படி. 1997இல் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் எத்தனை ஆண்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் இருந்தது? ஆன்சர் 300 ஆண்டுகள். இந்தியா ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் இருந்ததால் எழுச்சி பெற்ற மொழி எது? ஆன்சர் ஆங்கிலம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணைப்படி அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? ஆன்சர் 22. 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது? ஆன்சர் தமிழ். 2004ஆம் ஆண்டு. தற்போது உள்ள செம்மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? 6. ஒவ்வொரு சமுதாயத்தின் ஒருங்கிணைந்த அங்கம் எது? கலை மற்றும் கட்டிடக்கலை. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எத்தனை? ஆன்சர் 29 மாநிலங்கள். இந்தியாவின் யூனியன் பிரதேசங்கள் எத்தனை? 7 யூனியன் பிரதேசங்கள். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கல்வெட்டு சான்றுகளில் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது எத்தனை சதவீதம்? ஆன்சர் 60%. கல்வெட்டு சான்றுகள் பெரும்பாலும் எந்த மொழியில் இருந்தன? ஆன்சர் தமிழ் மொழி. ஒன்றுடன் ஒன்று இணைந்தது எது? இசையும் நடனமும். பல்வேறு வகையான இசை வடிவங்கள் பின்பற்றும் நாடு எது? ஆன்சர் இந்தியா. இந்தியா பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாம் அனைவரும் ஒன்றுபட காரணம் என்ன? ஆன்சர் நாட்டுப்பற்று. நாடு முழுவதும் கொண்டாடப்படும் விழாக்கள் எவை? தேசிய விழாக்கள். நமது விடுதலை போராட்டங்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் எதற்கு சான்றாக திகழ்கின்றன? ஆன்சர் ஒற்றுமை. இந்திய நாட்டுப்புற நடனங்கள். இந்தியாவில் உள்ள நாட்டுப்புற நடனங்கள், மாநிலங்கள், அதில் இருக்க புகழ்பெற்ற நடனம். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம் மற்றும் தப்பாட்டம்.
அடுத்து கேரளா. கேரளாவில் வந்து தெய்யம், மோகினி ஆட்டம். பஞ்சாபில் வந்து பங்க்ரா. அடுத்து ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீரில் வந்து தும்ஹால். குஜராத் கார்பா மற்றும் தாண்டியா. ராஜஸ்தான் கல்போலியா மற்றும் கூமர். அடுத்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ராசலீலா அண்ட் சோலியா. அடுத்து அஸ்ஸாம் மாநிலம். அஸ்ஸாம் மாநிலத்தில் பீஹி. நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் யாருடைய நூலில் இடம்பெற்றுள்ளது? Answer Jawaharlal Nehru. Discovery of India என்ற நூலை எழுதியவர் யார்? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. மொழி பற்றிய அறிவியல் படிப்பின் பெயர் என்ன? ஆன்சர் மொழியியல். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர் யார்? Answer V.A. Smith. Okay friends, இன்னைக்கு பார்த்த கொஷின்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.